வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. நம்ம பார்க்க போகிற இந்த வீடு வெறும் 35 லட்சம் தாங்க. நம்ம கோயம்புத்தூர் பேரூர் ரோட்டில் தீத்திப்பாளையத்தில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. 2.25 சென்ட்டில் வடக்க பார்த்து DTCP approved சைட்டில் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி ஜஸ்ட் ஒரு வருஷம் தாங்க ஆகுது. 940 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் 2 BHKல வாஸ்துப்படி இந்த வீடை கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இந்த வீடை பிளானிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் DTCP approved side ஒரு சென்ட் 8 லேக் வரைக்கும் போகுதுங்க. சீக்கிரம் சேல் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கனால அவங்க 35 லட்சத்துக்கு இந்த வீடை கொடுக்குறாங்க. இதிலிருந்தும் கம்மி பண்ணி தரக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது போல் லோ பட்ஜெட்டில் கோயம்புத்தூரில் எந்த ஏரியாவில் உங்களுக்கு வீடு வேணும்னாலும் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.